வணக்கம். இன்றைய வகுப்பில் செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை இந்த வினைகளெல்லாம் நம்ம குரூப் 4 கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்றதை பார்க்க போகிறோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் பார்த்துட்டோம். தொடர் வகைகள் வந்து இந்த டைம் வந்து குரூப் 4ல் கொஷின் கேட்கல, பட் தொடர் வகைகளையும் பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டைம் கூட கேட்டிருந்தாங்க. ஒரு வாக்கியம் கொடுத்து என்ன தொடர் அந்த மாதிரி கேட்பாங்க. உணர்ச்சி தொடரா, இல்லை செய்தி தொடரா, இல்லை கட்டளை தொடரா, இந்த மாதிரி கேட்பாங்க. இந்த டைம் நமக்கு கொஷின் வரல, நெக்ஸ்ட் டைம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே. இப்போ செய்வினை செயப்பாட்டு வினைனா என்ன, தன்வினை பிறவினைனா என்ன அப்படின்னு பார்ப்போம். தன்வினைனா என்ன? எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. பந்து உருண்டதுன்றது என்ன? தன்வினை. உருட்ட வைத்தான் அப்படின்றது என்ன? பிறவினை. அதாவது ஒரு எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை. எழுவாயே அந்த வினையை செய்தால் என்ன? தன்வினை. எழுவாய் அந்த வினையை செய்ய தூண்டுதல் அப்படின்றது பிறவினை. உருட்ட வைத்தான்றது என்ன? பிறவினை. அதாவது பிறவினைன்றது எப்படி அமையும்? உருட்டுதல் அப்படின்றது ஒரு வினை, அதுக்கு துணை வினையா எப்படி வருது? செய், வை, பண்ணு, இந்த மாதிரி துணை வினைகள் வந்துச்சுன்னா அது பிறவினை. அதே மாதிரி பிபி போன்ற விகுதிகளும் வரும். ஓகே, இப்போ தன்வினை பிறவினையை பற்றி என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். பிறவினை தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்து ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் மொதல் 3 ஸ்டேட்மெண்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க? தன்வினை தான். அதாவது ஒரு எழுவாய் ஒரு செயலை செய்து, அன்பு பாடல் பாடினான், கவின்மொழி திருக்குறள் கற்றாள், அடிகள் மறை ஓதினார். ஆப்ஷன் டியை பாருங்க, அரசன் மாலை அணிவித்தான். அதாவது அரசன் மாலை அணிந்தான் அப்படின்னா அது தன்வினையாக வரும், அணிவித்தான் அப்படின்றது பிறவினை. இதில் பாருங்க விபி போன்ற விகுதிகளும் இருக்குது. ஸோ அரசன் மாலை அணிவித்தான்றது பிறவினை. ஸோ ஆப்ஷன் டின்றது ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எவ்வகை வினை என்பதை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும், முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம செய்வினை செயப்பாட்டு வினைனா என்ன, எப்படி வந்து அது மாறுது அப்படின்றது நம்ம பார்த்துட்டு வருவோம். செய்வினைன்றது என்ன? செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை. இதையும் ஒரு எழுவாய் ஒரு வினையை செய்கிறத தான் குறிக்குது. ஆனால் செய்பவரை முதன்மைப்படுத்தினா அது செய்வினை, செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தினா அது செயப்பாட்டு வினை. சரியா? இப்போ இதில் செய்வினை தொடரை பார்ப்போம், செயப்பாட்டு வினை தொடரை பார்ப்போம். செய்வினை தொடர்ன்றது என்ன? அப்பா சொன்னார். ஒரு எழுவாயை முதன்மைப்படுத்தி என்ன வினை செஞ்சாங்களோ அதை சொல்றது செய்வினை. செயப்பாட்டு வினைன்றது என்ன? ஒரு செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தியிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? தோசை வைக்கப்பட்டது.
செயப்பாட்டு வினையில் இந்த வைக்கப்பட்டது, பாடப்பட்டது இந்த மாதிரி தான் வரும். இதே மாதிரி துணை வினைகள் படு மாதிரி உன் பெரு இந்த மாதிரி துணை வினைகள் வரும். அதே போல் எச்சங்களோட சேர்ந்து ஆயிற்று, போயிற்று, போனது இந்த மாதிரி துணை வினைகள் வந்துச்சுன்னா அது செயப்பாட்டு வினை. இதில் பாருங்க, ஓவியம் குமரனால் வரையப்பட்டது, இது செயப்பாட்டு வினை. இதோட செய்வினை எப்படி அமையும்? குமரன் ஓவியம் வரைந்தான் அப்படின்ற மாதிரி வரும். சரி, இது குமரனால் வரையப்பட்டதுன்னு இருக்கா? இதில் என்ன வேற்றுமை உருபு இருக்கு? மூன்றாம் வேற்றுமை உருபு. ஆள்ன்றது மூன்றாம் வேற்றுமை உருபு. முதல் மற்றும் எட்டாம் வேற்றுமை உருபு கிடையாது. மீதி 6 இதுக்கு தான் வேற்றுமை உருபு இருக்கு. மூன்றாம் வேற்றுமை உருபுன்றது ஆள். இந்த ஆள்ன்றத நம்ம செய்வினை மூன்றாம் வேற்றுமை உருபு, இந்த மூன்றாம் வேற்றுமை கொண்ட செயப்பாட்டு வினை செய்வினையா மாறும்போது எப்படி மாறும்? முதலாம் வேற்றுமையா மாறும். முதலாம் வேற்றுமைன்றது உருபு கிடையாதா? இது எப்படி மாறும்? குமரன் ஓவியம் வரைந்தான்றது செய்வினை. இந்த மாதிரி தான் மாறும். இப்போ இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுவோம். முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும், அதாவது செய்வினையை நம்ம செயப்பாட்டு வினையாகவும், முதல் வேற்றுமையில் இருக்கிற செய்வினையை நம்ம செயப்பாட்டு வினையாக மாற்றும் போது தான் மூன்றாம் வேற்றுமை உருபு எடுக்கும். ஸோ ஆன்சர் என்ன? செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றும் போது தான் முதல் வேற்றுமைன்றது மூன்றாம் வேற்றுமையாக இருக்குது. இதே மாதிரி தான் இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமைன்றது என்ன? ஐ. இரண்டாம் வேற்றுமையில் இருக்கிறத முதல் வேற்றுமையாக மாற்றணுனாலும் செய்வினையை தான் செயப்பாட்டு வினையாக மாறும். இதே இது இந்த மாதிரி கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா மூன்றாம் வேற்றுமையிலிருந்து முதல் வேற்றுமையாக மாறுது அப்படின்னா அது செயப்பாட்டு வினையிலிருந்து செய்வினையாக மாறும்போது நமக்கு ஆன்சர் வரும். ஸோ இப்போது என்ன கேட்டிருக்காங்க? முதல் வேற்றுமையிலேருந்து தான் மூன்றாம் வேற்றுமையாக மாறுது. ஸோ செய்வினையிலேருந்து தான் செயப்பாட்டு வினையாக மாறுது. ஸோ ஆப்ஷன் ஏ அண்ட் இதை நம்ம ஸ்கூல் புக்லேயும் படிச்சிருந்தோன்னா இந்த ரெண்டு கொஷினுக்குமேவும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸ்கூல் புக்கில் நமக்கு இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கொஷின்ஸ் வராது. அதோட கான்செப்ட் இலக்கணத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுலேருந்து என்ன கொஷின் வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஆன்சர் பண்ணணும். ஸோ இலக்கணத்தை புரிஞ்சு படிங்க. நாளைக்கு ஒருமை பன்மை பார்ப்போம்.